இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக மணி எப்படி ஏர்ன் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒருத்தருக்கு Realme X கொடுக்கலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா சொல்கிற, மணி ஏர்ன் பண்ணுறது எப்படிடா ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறையா பேர் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நான் இந்த மாதிரி நிறையா வீடியோ பார்த்துட்டேன்டா, அதெல்லாம் கதை தாண்டா விட்டானுங்க, நீ என்ன கதைடா சொல்ல போகிற அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ஆப்பில் சொல்ல போகிறேன். அந்த ஆப்ஸில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து அஞ்சாவது ஆப் அஞ்சாவதாக நான் என்ன ஆப் சொல்ல போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அது வந்து Google opinion rewards தான் இருக்கும். Google opinion rewards என்ன ஒரு ஆப்னா ஃப்ரெண்ட்ஸ், அது கூகுள்காரன்னு நடத்துகிற ஆப். அதில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அதை நீங்கள் ஓப் அதில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் போதும். அதில் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி சர்வே கொடுப்பான். அந்த சர்வே மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதை வச்சு நீங்கள் கேமுக்கு ரீசார்ஜ் கேமுக்கு டாப் அப்லாம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரீ ஃபயரில் நிறையா பேர் டென் ருபீஸ் ஆஃபர் வரும், அவங்களுக்கு டாப் அப் பண்ணுறது கூட அதை யூஸ் மூலமாக டாப் அப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லாட்டி நீங்கள் அதை ரொம்ப நாள் இது வச்சு மொபைல் ரீசார்ஜ் கூட பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததான் நம்ம நாலாவதாக என்ன ஆப் பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், அது Mx player. Mx பிளேயரில் எப்படா ஏர்ன் பண்ண முடியும், அது வீடியோ பார்க்குற ஆப் தானடா அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது கண்டிப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது வீடியோ பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு உதவி செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். எம்எக்ஸ் பிளேயருக்குள்ளே அந்த கேம் செக்ஷன்னு ஒன்று இருக்கும். அந்த கேம்ஸை நீங்கள் விளையாடி வின் பண்ணணும்னா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதில் போட்டிருப்பான் பிளேஸ். நீங்கள் தேர்டு பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வந்தால் உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லுவான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த கேமை ஒரு கேம் விளையாண்டு நீங்கள் ஒரு பத்து ரூபாய் ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மணி நேரத்தில். அந்த ஒரு மணி நேரத்துலன்னு சொல்ல முடியாது, நீங்கள் எப்படி விளையாடுறீங்களோ அதை பொறுத்து ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு அதுலேயே முந்நூறுரூபாலேருந்து நானூறுரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கரெக்டாக விளையாண்டிங்கன்னா அதுக்கு மேலேயும் ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம மூணாவதாக என்ன சொல்ல போகிறோன்னா Telegram. இந்த Telegramல எப்படா ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் Telegramல நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுனா அதுக்கு ரெகுலராக நீங்கள் அதை யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை யூஸ் பண்ணி அதில் நீங்கள் ஒரு சேனல் பப்ளிக் சேனல் க்ரியேட் பண்ணணும் க்ரியேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனலை க்ரியேட் பண்ண அப்புறம் அதில் நீங்கள் வந்து வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் இதில் சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறது சான்ஸ் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நீங்கள் ரெண்டாவதாக என்ன ஆப் சொல்ல போகிறோன்னா அது கண்டிப்பாக youtube தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். youtube எப்படா ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். youtube ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ணலாமான்னு பல பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதெல்லாம் youtube ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். youtube எப்படா ஏர்ன் பண்ணுறதுன்னா, நீங்கள் youtube கரெக்டாக ஒரு சேனல் க்ரியேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். க்ரியேட் பண்ணி நீங்கள் அதில் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணணும். அது எப்படா வீடியோஸ் அப்லோட் பண்ணால் மட்டும் காசு கொடுப்பாங்களாடா அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் அப்லோட் பண்ணி அது நிறையா சப்ஸ்கிரைபர்ஸையும் வியூஸை சம்பாதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இது பண்ணும்போது கம் யூடியூப்கார அதுக்கு ஆட் போடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆடு போடுறது மூலமாக அவனுக்கு ஆடு போடுறது மூலமாக அவனுக்கு ப்ராஃபிட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம கொடுப்பான். அது அந்த ப்ராஃபிட்டில் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் நமக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவனுக்கும் எடுத்துக்குவான் ஃப்ரெண்ட்ஸ். அது மூலமாக youtube மூலமாக ஏர்ன் பண்ணலாம். அடுத்து நான் ஒன்றாவதாக சொல்லணும்னா கண்டிப்பாக Blogger தான் இருக்கும். பிளாகருங்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பிளாகருங்க எப்படின்னா நம்ம நம்மனாலேயே நம்மளே ஒரு க்ரியேட் பண்ணுற வெப்சைட் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பிளாக் ஸ்பாட் வந்து நிறையா பேர் you create பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை க்ரியேட் பண்ணி நிறையா பேர் கார்ட்டூன் அப்லோட் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்மளே க்ரியேட் பண்ண பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு என்ன பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் ப்ளே ஸ்டோரில் Bloggerன்னு ஒரு ஆப்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆப்ஸ்குள்ளே அந்த ஆப்குள்ளே போய் நீங்கள் க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்லோட் பண்ணதை எவ்வளோ எவ்வளோ டவுன்லோட் பண்ணுறாங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு மணி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இந்த தமிழ் தமிழ் தமிழ்நாட்டிலே நிறையா பேர் பிளாகர்ஸ் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஓப்பன் பண்ணி நிறையா சம்பாதிக்கிறாங்க. இந்த உலகத்துலேயே நம்பர் ஒன் பிளாகராக இருக்கிறவர் வந்து பதினஞ்சு கோடி சம்பாதிக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ் மாதம். அவர் அளவுக்கு நம்ம ரீச் பண்ண முடியாட்டியும் நம்மளால் மாதம் ஒரு பத்தாயிரரூபா வர அளவாவது இது பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் இன்னும் அப்லோட் பண்ணணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends.